இனிய விநாயகர் சதுர்த்தி தின திருநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓம் மகா கணபதியாய நம. ஓம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் மாதலா, கணபதி என்றிட கவலை தீருமே, கணபதி என்றிட கவலை தீருமே. காக்கும் கடவுள் கணேசனை நினை, காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருளே துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை. யாருக்கும் எதற்கும் அவனே முதல் பொருள். யாருக்கும் எதற்கும் அவனே முதற் பொருள். அன்பெனும் பீடியில் அகப்படும் கருப்பொருள், அன்பெனும் பீடியில் அகப்படும் கருப்பொருள். ஊட்டும் உலகிற்கும் ஒளி தரும் உரிபொருள், உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள், உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள். காக்கும் கடவுள் கணேசனை நினை. நாதமும் போதமும் ஞானமும் மாணவன், ஆ ஆ நாதமும் போதமும் ஞானமும் மாணவன். நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன், நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். நாதமும் போதமும் ஞானமும் மாணவன், நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். ஓமெனும் உரியது உருமமாய் வளர்பவன், உமையவள் மடியிலே குழந்தையாய் திகழ்பவன். ஓமெனும் புலியது உருவமாய் வளர்பவன். உமையவள் மடியிலே குழந்தையாய் திகழ்பவன். காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை. ஓம் மகா கணபதாய நம ஓம்.